அட அடடடடா,
ஒரு மாதிரி அசைஞ்சு வர்ற என்னவா?
ஐயா அது இப்போ உள்ள ஃபேஷனுங்க. இன்னைக்கு நாங்களும் எங்க போறோம் தெரியுமா?
உனக்கு பின்னாடி இவன் போடுறதே விளையாட்டுறியாங்க.
போனே இப்ப போட்டு தள்ள போறேன் பாரு. இன்னைக்கு நாங்களும் எங்க போறோம் தெரியுமா?
எங்க வரீங்க?
அப்பா சொல்லியிருக்காங்க கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போங்கன்னு.
காட்டுக்கிட்டேவா போய் சொன்னாரு?
காட்டுக்கு.
காட்டுக்கா?
ஆஹ் உங்க கால் அப்படி கேக்குது போல. சரி நான் வந்துட்டேன், நீங்க வரீங்களா?
நாங்க வராமையா?
ஆஹ் நீங்க வராம காட்டுக்கு போறோம்.
நாங்க மூணு பேர் சரி.
ஆஹ்
நான் உட்கார்ந்துருக்கேன் பாரு, தாளம் போடுற அழகு.
அந்த நல்ல பாம்பா அங்கிட்டு விட்டு தள்ளுங்க.
அவனை கூட்டி பண்ணி கும்முறி புடுவேன் கும்முறி.
ஆஹ் ஐயே அது வரையா? என் தோழிய பாத்தீங்கன்னா அடடடடடடடடடா எவ்வளவு அழகா இருப்பா. ம் உங்களுக்கு ஒரு
ஏய் ஓட்டேரி.
கேரு உன்னை விடியறதுக்குள்ள போட்டு தர போறேன் பாரு. உங்களுக்கு ஒரு இன்னொரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமா மாமா? நான் வள்ளி அம்மாவோட அண்ணனை
பசுபதியார் இளைஞர் அணி உறுப்பினர் பெரியசாமி முகேஷ் முத்தநேரி சேர்ந்த ஆர்மிய நண்பர்கள் இணைந்து எனக்கு அன்பளிப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் வள்ளி அம்மாவோட அண்ணனை காதலிக்கிறேன். என்ன மாமா? அந்த சரி நீங்க அவனை நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த வீரத்தவே அவங்களத்தான் அவனைத்தான் நான் காதலிக்கிறேன்.
காதலி காதலி
ஆஹ் என் காதல் எப்படிப்பட்ட காதல் காதல் தெரியுமா? இப்ப நான் என் காதலை எடுத்து சொல்லவா?
சொல்லு.
ஆஹ் அது ஏன் ஒரு செழிப்பா சொல்றீங்க? ஆசை நான் சொல்லிடவா? அப்படியே கொட்டி இறக்கவா? கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், வத்த குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவை உனக்காகத்தான். குத்தி எடுத்தேன், வத்த குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவை உனக்காகத்தான். உச்சத்தல காத்துல உச்சத்தல லேசுல மச்சமுள்ள மாமன பல்ல பட்டு பாக்குது, கட்ட புள்ள மனசு தாங்கல, ஆ பத்தி வச்சு பத்தி எடுக்கணும். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், வச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவை உனக்காகத்தான். மாங்கரும்பே பூங்கரும்பே மறி கொழுந்து நாம்பே தாங்கிக்கடி கைகளடி தாள போல காப்பே.
வந்து பூவருந்து மறி கொழுந்து நாத்தே தாங்கிக்கவா தழுவிக்கவா தாள பூர்வ காத்தே அத்திரத்தில் தொட்டு புட்டே சத்திரத்தில் விட்டு புட்டே அம்பளைய கிள்ளி புட்டே வேகு பல சொல்லி புட்டே எலக்கான நேரு இது எல்லாம் பழந்த நேரு முருட்டாத தங்கம் நீ உனக்காக தங்கம் வெத்தலையில நான் கில்லட்டுமா அக்கவெல்லாம் மெதுவா சொல்லட்டுமா சில்லி சம்பா குத்தி எடுத்து மச்ச கொல்ல வச்சு மாமா உனக்காகத்தான். சேல மொட்டி சாச்சி புட்ட சிங்க குட்டி நீதான் சேத்தனக்கே காசு இருக்கும் தங்க கட்டி நான் தான். சேல மொட்டி சாச்சி புட்ட சிங்க குட்டி நீதான் சேத்தனக்கே காசு இருக்கும் தங்க கட்டி நான் தான். அத்தங்கல முன்னா மொட்டு புத்திருக்கு முக்கருக்கு ஆசையில தொட்டு புட்டே நெஞ்சுக்குள்ள தென்னி கட்டு புடி வாழ மானே கொஞ்சம் படி வாழ போனே மலைநாட்டு தேனே கொஞ்சம் மடி மேல சாஞ்சே சுக்கு பொடி ஒன்ன வச்சு புட்டேன் சக்கி சக்கி அதுல சிக்கிக்கிட்டேன். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன் மொத்த குழம்பு வச்சு எடுத்தேன் மாமாவி உனக்காகத்தான். உச்சந்தல காத்துல உச்சத்தல வேகுது அத்தை புள்ள மாமன மல்லு கொத்த பாக்குது பச்சை புள்ள மனச வாங்கல ஆ பத்தி வச்சு பசிய தீக்கல. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன் மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன் மாமா உனக்காகத்தான். என் தோழியை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே, என் தோழியை கூப்பிட்டுறவா? ம் ஹாடியே.
அண்ணா நானா நடப்பேன் அச்சு விட்டா போல இருப்பேன் அச்சு விட்டா போல இருப்பேன் செல்ல நானா நடப்பேன். பெண்டிகளா அழுத்த வர சொல்லுறேன்.
எதுல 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 அண்ணன் இருப்பேன், அச்சு மத்தம் பொலி இருப்பேன், அச்சு மத்தம் பொலி இருப்பேன்.
ராசா வாரு வாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன்.
ராசா வரு வருடி ரோஜாப்பு வாங்கி வச்சி.
ராசா வாரு வாருன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சேன். ரோசாப்பூ வாங்கி ராசா வர வேண்டாம். ஞான பெண்டிகளா ரோசா போதுமாப்பா? அப்ப எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். ஏய்யா பெட்டிக்காரரே, எப்படி இருக்கீங்க?
சொல்லுடி ஓடி பூணுதள்ளி முண்டை
இல்ல எப்படி இருக்கீங்கன்னு? நான் பூலதள்ளி முண்டை என் பூளைய பூரா அலசி உன் வாயில ஊத்துனேன். போடா எடுவட்ட குடுக்கி
கதவை சாத்தடி
விளக்க மாத்தடி
ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
ஏ நெஞ்சுக்குள்ள பழைய தோணி பம்பர கட்டையுந்தேன்
ரெண்டு பக்க சந்தன கிண்ணம்
தேஞ்சு போச்சு வெஞ்சனக்கின்னும்
பூவி பூச்சூடவா
இந்த நெஞ்சில் பால் பீச்சவா
வெட்டி வேறு வாசம்
விரலை விட்ட கூசும்
ஒரே அரிப்படுத்த முண்டை
வட எடுவட்ட குடுக்கி. சரி, அப்ப எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நீ இருக்கிட்டாலும் தலக்கமுலத்துல கேட்டேன், நீ போட்ட ஓடு
என்னவா அருமையா போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த அந்த போடுது பாரு,
என்னடா புரு புருன்னு சில சமயம்
அந்த போடுதான் இவங்க அங்கேயும் போட்டுக்கிட்டு கிடைக்காமல.
அந்த நிறைய இருக்கு, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா? சரி, நன்றி வணக்கம். நல்லாரு, கடைசியில இப்படி வந்துடாத பாத்தக்க.
ஆஹா, அந்த வேலைக்கு நம்மளுக்கு இல்ல.
எப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன மைச்சடிக்கிற பிரவீன் நல்லா இருக்கீங்களா? எங்க ஓனர் பழனிசாமி எங்க? அவர் தான் ஓனரா? ஆத்தாடி ஆத்த முரட்டு மனுஷனா இருக்காப்புலயே. தக்காளி போடுத்தாலும் அவ்வளவுதான் ஜோலி முடிஞ்சு போகும். ம் ஏத்த நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? ஏத்த மஞ்ச பைய? ஆமா, வெக்கம் வந்துடும். சிச்சு கை பதினாறு வரலும் அப்படியே தெரியுது. உம் என்னமோ பெரியாசிப்பத்துல பிள்ளைகளை வாண்ட போற மாதிரிலாம் உட்காந்துருக்குற. சரி இருக்கட்டும். ஏத்த மூக்கா ஏக்கா அது எங்க? அதையும் காணாமா? சரி போயிட்டு போகுது, வீட்டுக்கு போயிருச்சேன். எப்ப ஏ குடிக்க ஆரம்பிச்சேன். உன்னைய பார்க்க ஒரு எனக்கு சந்தேகமா தெரியுது. அந்த மனுஷன் நினைக்கிறாரு, ஆளு அசல் நம்ம பப்பாட்டி மாதிரி இருக்கிறா, எப்படி தாலியை கட்டி சோழியை பாத்திரலாம்னு. மச்சான் அப்படியே மாமா என்னைய கல்யாணம் பண்ணி நீ சோழியை பார்க்க நினைச்சேன்னு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேரும் மக்கள் விடிய விடிய கிட்டிதே அடிக்க முடியும், ஒன்னும் செய்ய முடியாது. சரி இருக்கட்டும். இருந்தாலும் வந்த கதையை பேசக்கூடாது, சொந்த கதையை பேசக்கூடாது, வந்த கதையை பேசணும். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நந்தவனத்துல போய் ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அந்த மனுஷன் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு நானும் வந்துட்டேன். அதுக்கடுத்து இன்னொருத்தி இருக்கிறா, நயன்தாரா, தங்கச்சி மாதிரி அருமையான பெண்ணு, அவரும் வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து அம்மா வள்ளி அம்மா வர இருக்கிறாங்க. ஏத்தா நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல?
இங்க பாருங்க, எங்க அக்கா நாகவல்லி, எங்க அக்கா எங்க வீட்டுக்கு போயிருச்சா படுக்க? சரி இருக்கட்டும். ஆஹ் சரி இருக்க, இருந்தாலும் அவளையும் கூப்பிட்டு அடியே ஆட்டி அழைச்சவளே
அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவளே.
கெடுத்தவளு சொல்லாத, வாழ வச்சவளுன்னு சொல்லு.
சரி ஏண்டி எப்படி இருக்க?
ம் அப்படியே தான் இருக்கேன்.
என்னடி ரொம்ப கொலையிற?
என்னடி வந்ததுல இருந்து குசு விட்டுக்கிட்டே இருக்க?
ஏய் நான் இல்லடி, அங்கதான் மிஸ்டேக் டி. என்னடி?
மிஸ்டேக்கியா? எத்த ம்
சரி இங்க வா. இந்த ஜாக்கெட் எங்க தைக்கிற?
ஏடி நீங்க எங்க தைக்கிறீங்க?
இந்த ஜாக்கெட் எங்கடி தைக்கிற? நான் டைலர் தான் தைக்கிறேன்.
நானும் டீலர் எடுத்தேன். நீங்க எல்லாம் போய் என்ன உடுப்பீங்க?
அளவு ஜாக்கெட்டு.
அளவு ஜாக்கெட்டு.
ஆமா.
நான் அப்படி கிடையாது, நேர போவை அவர்கிட்ட போய் அவுத்து போட்டு நின்றுட்டு அவர் பிடிச்சு பிடிச்சு அடிப்பாரு.
அப்புறம் போய் ஆ எத? தையல் மிஷின?
ஜாக்கெட் அடி.
ஆ ஜாக்கெட். ஆமா ஆமா. ஆ சரி.
அவர் பிடிச்சு பிடிச்சு அடிக்க, நெஞ்ச பிடிச்சு அடிச்சா அதுக்கு ஒரு விலை.
ஆ ஐயா.
ஆமாடி.
ஆ
கைய பிடிச்சு அடிச்சா அதுக்கு ஒரு வலி.
அப்படியா?
ஆமா. அதே மாதிரி புடுக்க இடுப்ப இடுப்ப இடுப்பை பிடிச்சி அடிச்சா அதுக்கு ஒரு விலை.
இடு இடுப்பு.
இப்படி நிறைய விலையெல்லாம் இருக்குடி.
ஓ சரி சரி.
ஆனா உனக்கு தெரியுதாடி?
என்னடி என்ன?
ம் நீ ஒரு நாள் கொடுத்துருக்கியா பிடிக்கிறதுக்கு?
எத? எனக்கு எல்லாம் பிடிச்சதா இருக்கு.
இல்லடி, பிடிச்சடிக்க கொடுத்தியான்னு ஜாக்கெட்டை.
எதடி அளவு? ஆ கொடுத்து தானே வந்திருக்கேன். ஆமா.
சரிடி.
ம் ம் என்னடி
சரி, ஒரு விஷயம் தெரியுமா? நீயும் பொம்பளை பிள்ளை, நானும் பொம்பளை பிள்ளை.
நீ பொம்பளை ஏடி கத்துட திடு கத்தி முடிச்சு.
அடி அந்தந்த நேரத்துல கூட்டணும் குறைக்கணும். இப்ப நீயும் பொம்பளை பிள்ளை நானும் பொம்பளை பிள்ளை தானே.
ஆ சரி.
நீ எப்படி வந்திருக்க?
நான் எப்படின்னா காலால தான் வந்தேன். காலால நடந்து தான் வந்தேன்.
அடி எப்படி வந்திருக்க இப்ப இந்த நேரத்துல?
எப்படின்னா ப்ளூ துணி.
என்ன உடுத்தி வந்திருக்க?
புழு துணி.
புழுத்துனியா?
ஏ ப்ளூ கலர் துணிடி.
இல்ல அது என்ன ட்ரெஸ்?
இது மாடு பாவாடை. பாவாடை தான் மாதிரி.
பாவாடை தாவணி. எப்ப ஊழங்காளி சாணுப்பா.
என்னடி?
ஏண்டி நீ பாவாடை தாவணி கட்டி வந்திருக்கீல, நான் எப்படி வந்திருக்கேன்?
ஆ சரி. இது என்னது? இது கேட்கணும்னு நினைச்சேன். இது என்ன ட்ரெஸ்?
இதாண்டி சேலை.
சரி அது தெரியுது.
ஒரு பொம்பளை பிள்ளைன்னா சேலை எத்தனை முழம் கட்டணும்?
எத்தனை முறை?
ம்
எத்தனை அடி சொல்லுடி.
அந்த என்னை பத்த ஆத்தா அந்த உட்காந்துருக்கல மஞ்ச பைய வச்சு, அது மூத்திரத்தை நாலு கை வாங்கி குடி,
ஆமா. ஏண்டி?
அப்பதான் அந்த சேலை எத்தனை முழம்னு தெரியும்.
சரி திரும்ப திரும்புடி. இது முன்னாடி தானடி வரணும்.
ஏடி
அது முன்னாடி தானடி வரணும்.
முன்னாடி வரணுமா?
ஆ ஓ இது இந்த காலமா?
அது உங்க காலத்துல,
சரி சரி.
நாங்க அந்த காலம், நீங்க இருக்கிறது இந்த காலம்.
ஆ தெரியுதுல? அப்ப மூட்டை நில்லு.
மூடிக்கிட்டு நிக்கவா?
ஆமா.
அப்புறம் மூடாம நின்றுட்டு இருக்கேன்.
சரி சரி. உன் முடிக்கு என்ன போடுற? நல்லா இருக்குதே, நல்லா இருக்குதே உன் முடி.
என் முடி என் முடி நல்லா இருக்கா?
ஆ
எல்லாம் அதுக்கு காரணம் யாரு தெரியுமா?
யாருடி?
மைச்செட்டு பிரவீன் தான். பிரவீன் தான்.
எல்லாம் அந்த மனுஷன் வாங்கி கொடுத்த மருந்துல தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதை விட இன்னொருத்தர் இருக்கிறாரு, எங்க வீட்டுக்காரர்.
என்னடி ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏ என்ன இப்படி கேட்டுட்ட?
இல்லடி தெரியாதுல, அதான்.
எங்க அக்காவுக்கு தெரியாது, நாகவல்லிக்கு.
உம்
அவர் இருக்கிறார் வாரு. அவர் தான் இப்ப என்னைய வச்சிருக்காரு. உள்ள வந்து உட்கார விட மாட்டேன்றாப்புல.
உன்னை வச்சிருக்காரா? அப்ப என் புருஷன்ட்ட நீ செருப்படி வாங்க போற.
சண்டால உள்ள உட்காந்துக்கிட்டு என்னைய போட்டு அநியாயம் பண்றாரு.
சரி சரி விடு, கவலைப்படாத, பாத்துக்கலாம்.
சரிடி, நீயும் பொம்பளை.
என்னடி நீ கைய கைய கூசாதடி, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆமா, என்னதான் பேசுற?
கைய கூசுதுடி, இங்க கைய கொடு.
கையில் இன்னொன்னு முத முத வந்தா கூசத்தான் செய்யும், அப்புறம் போகையில போகையில சரியா வந்துடும்.
சரி இப்ப நீ என்னதான் சொல்ல வர்ற?
ஆமா சரிடி, இன்னைக்கு என்ன கிழமை?
நான் இன்னைக்கு என்ன கிளம்படி?
வெள்ளிக்கிழமை.
ஆமா, அப்ப நம்ம எங்க போக சொல்லிருக்காரு?
நந்தவனத்துக்கு ஆ அம்மா வரணும்.
நம்ம மட்டும் வந்தா போதுமா? அம்மா வரணும்ல,
அம்மா வந்தாத்தேன் இந்த இடத்துக்கே பெருமை.
கள்ள கல்லன்னு இருக்கும். ஆமா, அதனால அம்மா கூப்பிடுடி.
ம் கூப்பிட்டுலாமா? அம்மா
வள்ளியம்மா.
நதியோரம் நதியோரம் நாடல் ஒன்று நாடம் கொண்டு நாட்டியம் ஆடுது என்ன நாடந்த ஆனந்தம் என் சொல்லு, நாடந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் நதியோரம் நானும் நானும் புள்ளி நாட்டியமாடுது மெல்லே தானந்தானோ சொல்லு.
வெண்ணிற தெய்வம் மாத்தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன மழையை மூடுவதென்ன,
விட்டு
ஓடுவதென்ன மழையில் மூடுவதென்ன, முகில் தானா குயில் தானா முகில் தானா குயில் தானா, சந்தன நாடு தேன் சிந்திய பூவிருக்கு, சந்தன நாடு தேன் சிந்திய பூவிருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகள் அல்ல. நதியோரோ நதியோரோ நீ ஒரு நாடல் என்று பூவிடை ஏழுவ சொல்ல நாடந்த ஆனந்தம் என் சொல்லு.
தேயிலை தோட்டம் ஈவன் தேவதை ஆட்டம் துள்ளுவதென்ன மனசை உள்ளவதென்ன
தேயிலை தோட்டமோ மாதேவதை ஆட்டமோ
துள்ளுவதென்ன மனசை அள்ளுவதென்ன பனி தோகும்
பசு புள்ளி
பனி தோகும்
பசு புள்ளி
மின்னத உன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம் மின்னத உன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம் கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதல காதல் என்ன நதியோரோ நதியோரோ நாடல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது எங்கே நானந்த ஆனந்தம் என் சொல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த லம்பாடி முட்டை எங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான்னு. இப்படி ஒரு பொம்பளை பார்த்திருக்காமா? எப்படி அழகான தாய்மாரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, இப்படி ஒரு பொம்பளை.
ஏய் விலைக்கடி.
புதுசா வேலை செய்த பெண்மணியா
உனக்கு இங்கெல்லாம் போதி வா.
அந்த வணக்கம் சொல்லுத்தான்.
அடாடாடாடா, எவ்வளவு பணிவு.
நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த பொம்பளை பிள்ளைக்கு பிடிச்சது இந்த பணிவு தான். பொம்பளை பிள்ளைக்கு லட்சணமான ஒரு பணிவு. அது மட்டும் கிடையாது, பெண்கள்லாம் இப்படி எல்லாம் சேலை கட்டுறதெல்லாம் ரொம்ப பாக்குறது அபூர்வம். நாட்டுப்புறத்துல பெண்கள் அப்போல்லாம் எப்படி புடவை கட்டி இருந்தாங்களோ அது மாதிரி கட்டிட்டு வந்திருக்கா பாரு. எனக்கு கூட கட்ட தெரியாதுடி, அப்படி அம்சமா கட்டிட்டு வந்திருக்கிற புதுசா வேலையை சேர்ந்த பெண்மணி நீந்தானா?
ஆமாங்கம்மா.
உன்னை பத்தி எங்க அப்பா பயங்கரமா பெருமையா சொல்றாரு.
என்னம்மா சொன்னாரு?
அப்ப ரொம்ப அடக்கமான பொம்பளை பிள்ளைன்னு.
என்ன அடக்கமான நாலு நாளா மூணு நாளா?
அந்த அடக்கம் இல்லடி, நான் வந்து சொல்றதை கேட்டுக்கிட்டு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பெண்ணு.
அதே ஏமா உங்க அப்பன் சொல்றாரு, ஏய் எந்திரியா சொல்லியா, தேன் பாயும் சோலை அவங்க இருக்காரு.
அவர் சொல்லி முடிக்கிறதுக்கு விடிந்து போயிரும். ஆமா, அப்பா வந்து கண்ணு கருத்தமா காவல் பார்க்க சொல்லி இருக்கிறாங்க.
ஆமாம்மா,
பேசிக்கிட்டே நின்னா இருக்கும். எங்கடி நந்தவனா? இனிமே வரும் நந்தவனம். ஆமா, அந்த வனத்துல போய் நந்தவனத்துல சந்தோஷமா காவல்.
நமக்கு வந்தவனம் இது நமக்கு ரொம்ப சொந்த வனம்.
ஆமா, ஒரு விஷயம் தெரியுமா, வந்தது காவல் பிள்ளை பார்த்தா நல்லா இருக்காது. சின்ன பிள்ளையெல்லாம் நம்ம எல்லாம் இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம்.
ஆமாங்கம்மா, நிறைய சொல்லி நிறைய சொல்லலாம்.
எப்படி சின்ன பிள்ளையெல்லாம் வந்திருக்கோம் பத்தியா? அதனால இன்னைக்கு சொல்ல வேணாம். நிறைய சொல்லணும்னா என்ன நிறைய மனசுல வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன்,
சரி, வச்சிருக்கிறதெல்லாம் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு எப்படி தெரியுமா மனசுல சந்தோஷமா இருக்கு?
வச்சிருந்ததெல்லாம்
நான் சொல்லவாடி, நீ வச்சிருந்ததெல்லாம் சிறப்பா தான் இருந்திருக்கு, எதுவுமே வீண் போகாது தெரியுமா? அப்படி தெரியுமா? அப்படியே எப்படி தம்பி நாலு வெள்ளி மணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதையுமே நெஞ்சத்தில தந்தனம் தான். அடியே சிரிக்காதடி அன்பே என்ன பறிக்காதடி, அட்டிக்கொள்ள போறி உன்னால கொள்ள போறி இப்ப மெதுவாகத்தான் நல்ல சந்தனத்தான் சந்தனத்தை தொட்டதிலே நெஞ்சத்தில சந்தனத்தான். பார்த்து பார்த்து பார்வைகள்லாம் வாங்கி போனது மானே. பூசி பின்னாகித்தான் தாயாகி போனவன் நானே. பாடு பின்னான தாயான அப்பாவும் கூடடி நீயும் தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணாம் இப்போது ஏழுங்க நேரம்தான். மெய்யான நாடும் மெய்யாக சேர மேலான வாழ்வு ஒன்னாக கூட தரவேணும் வருவேன் அதை சொல்லும் மழை பாலும் தேனும் இப்போதுதான் உண்ணாமல் சேர்ந்தது மானே. பாசவேர்வை நேசமெல்லாம் எங்கெங்கும் பார்த்தது என்று எப்போது புள்ளைகள் நீங்காது வாழும் அண்ணான்னு கேட்பது நானுதான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் எப்போது என் நெஞ்சம் பாடதா. அன்புள்ள தேசம் தன்னோடு போதும் இன்பங்கள் தாண்டி என்னோடு தள்ளும் ஈடுவே புரியாத ஒரு கேள்வி இல்லை. வெள்ளி மணி கிண்ணத்தில அடியே ராசாத்தி சிரிக்காதடி அன்பே என் நல்ல பரிசா. கொல்ல போறே உன்னால நீ கொல்ல போறே இப்ப எதுவாகத்தான் நானே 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 நானே. சந்தோஷமா எவ்வளவு சொல்ற? நல்லா இருக்கு. எப்படிப்பா நல்லா இருக்காப்பா?
இன்னைக்கு ரொம்ப செழுப்பா இருக்கானே,
கெந்தா எப்படி இருக்கு பாத்தியா? நீனு தான் புள்ளைட்டு இருக்கிற.
ரொம்ப செழுப்பா இருக்கானே.
அடியே வந்ததுல இருந்து பாட்டா படிச்சுட்டு இருக்கோம். ஒரு கச்சேரி வச்சுக்கிறோமா? இந்தா இங்க இரு. ஏய் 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 அப்புறம் அப்புறம் சிந்துஜா சிந்துஜா என்ன சொல்லுதுன்னா கச்சேரி வச்சோம்னா ஆ அப்படிங்குது. அதுக்கு பிடிச்ச ஒரு கச்சேரி. என்ன என்னடி கச்சேரி வச்சிருவோமாடி?
சரிங்கம்மா. ஐயம்மா.
ஆமா, வந்தது பாட்டை படிக்கிறவன் ஆட்டம் பாட்டத்தோட கச்சேரி வச்சாதான் நல்லா இருக்கு. ம் என்ன தம்பி, இந்த பிள்ளைக்கு கச்சேரி வேணுமா? ஆ நல்லா இருக்கே. கண்ண கரங்கோயிலே கச்சேரிக்கு மரியா வரியா,
வரியா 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 வரியா
கண்மையக்கும் பாட்டு சொல்லி மாட்டு உன்னே தரியா தரியா.
தரியா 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 தரியா
உன்னையில் அண்ணே கண்ண கரங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
தரியா வரியா வரியா வரியா
கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா.
தரியா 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 தரியா.
மனுஷனிடம் புடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா சன மூக்கில வரல வைக்க
அதுல உங்க ஆளு வரியா வரியா
வரியா வரியா, கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
பொட்டு வச்சு பூ வச்சு பொண்ணு ஒண்ணு போனா ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு பயில பட்டாமையா கட்டு மனம் சுத்தி வரும் தானா இளவயது போனா அது திரும்பாது, பழசுகளை திரும்பி அது பார்க்காது. சின்ன சின்ன பாருங்க கச்சேரிக்கு வரியா
வரியா வரியா வரியா வரியா
கண்மையக்கோ பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே பின்னால ஒண்ணுமே நல்லால. அந்தியில பந்தடிச்சு ஆடி விளையாடி தந்தி ஒண்ணு மீட்டிக்கிட்டு முந்தி விளையாடு பொழுதுக்கு போது இளமயிலும் போனா கண்ணமயக்கோ பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசில் இடம் புடிச்சா எலட்சணில ஜெயிச்சா ஒரு சனம் மூக்கில வரல வைக்க பாடு ஆட பக்கம் முதல் பக்கம் மேலும் இப்ப
வரியா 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 வரியா.
கண்மையக்கம் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா வரியா வரியா தரியா தரியா. அழலோ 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 சாலோடவே அழலோ சாலோடவே அழலோ. சின்னஞ்சிறு சிப்பிகளா சீரிப்பாயோ தாராக்களா வண்ணங்கரி பறவைகளா ஆடை கௌதாரிகளா ஆடோடோ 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 சாரசா. இதுக்கு மேல எல்லாம் பறவை விரட்ட முடியுமா?
இன்னும் முடியாதுமா.
இப்படி விரட்டினாதான் சுறுசுறுப்பா விரட்ட முடியும். ஆளுக்கு ஒரு இருந்து காவல் காப்போம். இது சாதாரண இடமே கிடையாது. தவ நாணிகளும் முனிவர்களும் வச்சிகையோட இடத்துல காவல் காக்கிறோம். யாராவது கண்டு மதிக்க தர வந்தா வணங்கிட்டு என்னையும் கூப்பிடுங்க, நானும் நல்லா ஆசி பெறுவதற்கு வந்தேன்.
அப்படி ஆகட்டும்மா.
ஓடியாங்க.
ஆளுல.
போடியா.